இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து 2 பழம் எடுத்துக்கலாங்க. முடிஞ்சால் நல்லா பழுத்த பழமாக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி பழம் கூட எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து நல்லா பழுத்த பழம் வேஸ்ட்டாக இருக்குது, தூக்கி போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ 2 பழம் எடுத்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அதோட 1 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ 1 கப் அளவு கோதுமை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துருண வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு வந்து சமையல் சோடா சேர்த்துக்கலாம். நல்லா வாசனை இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. உங்களுக்கு ஒரு வேளை இனிப்பு சுவை கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா சர்க்கரையோட அளவு, அதாவது நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி துருணு வெல்லமெல்லாம் சேர்த்து இல்லைங்களா, அதோட அளவை கம்மி பண்ணிக்கலாம். பழம் இனிப்பு சுவையாக இருக்கிறதுனால இது ரொம்ப தித்திப்பாக இருக்குங்க. உங்களுக்கு இனிப்பு சுவை குறைவாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க, அதே சமயம் ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டே தண்ணி அதிகமாக சேர்க்காம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் நல்லா கலந்து எடுத்துட்டு லாஸ்ட்டு எந்த பதத்தில் இருக்குது அப்படின்னு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இன்னுமே தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இந்த பதத்தில் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து நீங்கள் குழிக்கரண்டி யூஸ் பண்ணி அந்த மாவு உள்ளே சேர்த்து பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை கை யூஸ் பண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு காலி வாட்டர் பாட்டில் எடுத்து கத்தி லைட்டாக ஹீட் பண்ணி இந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வாட்டர் பாட்டில் மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு வேளை கொஞ்சம் அதிகமாக நீங்கள் சேர்த்து செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 2 டைம் இந்த மாதிரி மாவு உள்ளே சேர்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு அந்த சென்டரில் வந்து ஒரு கரண்டி வச்சுக்கலாங்க. கரண்டியில் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மூடி ஓப்பன் பண்ணி விட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் உள்ளே சேர்த்து பொரிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்லா குட்டி குட்டியாக பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி இருக்குங்க, உள்ளே சுத்தமாக வேகாமல் இருக்கும். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒவ்வொன்றா இந்த மாதிரி உள்ளே சேர்த்து நல்லா 2 சைடு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரண்டி வைக்கும்போது எடுக்கிறதுக்கு இன்னுமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லா சைடுமே ஒரே கலர் வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.